அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். இந்த ஆறாம் பாவ கிரகம் என்பது, ஆறாம் பாவம் என்பது ஒரு கிரகம் இருக்கும். எல்லா மனிதனுக்குமே ஆறாம் பாவ கிரகம் எந்த இடத்தில் நிற்கிறது என்று பாருங்கள். அவங்களுடைய லக்கணம் என்ன லக்கணமாக இருந்தாலும் ஆறாம் பாவ கிரகம் என்ற ஒரு கிரகம் எந்த இடத்தில் நிற்கிறதோ அந்த காரக உறவை நாம் மதிக்க வேண்டும். துவேஷம் செய்யக்கூடாது. ஏன் துவேஷம் செய்யக்கூடாது? இந்த ஆறாம் பாவ கிரகமும் கிரகம் ஆறாம் பாவத்துக்குண்டான கிரகம் ஆறாம் பாவத்திலே நிக்க போறதே கிடையாது. ஒருவேளை இருக்கலாம். ஆனால் ஆறாம் பாவ கிரகம் எந்த இடத்தில் நிற்கிறதோ அந்த இடத்தில் உங்களுக்கு மரி மதிப்பு மரியாதை இருக்காது, உறுதியா இருக்கு. ஆறு குடையவன் பத்துல போய் இருந்தான்னா தொழில் ஸ்தானத்துல நமக்கு மரியாதை இருக்காது. ஆறு குடையவன் ரெண்டுல போய் இருந்தான்னா நமக்கு வந்து மரியாதை இருக்காது ரெண்டாம் இடத்துல. ஆறு குடையவன் ஒன்பதுல இருந்தான்னா ஆன்மீகம் சார்ந்த இடத்திலும் தகப்பனாரிடம் வந்து நமக்கு வந்து பெரிய எதிர்பார்ப்பு இருக்காது, எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, உங்களுடைய கர்மா என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், ஆறுக்குடையவன் நின்ற இடம் உன்னை மதிக்காது, ஆனால் நீ மதி. இது உண்மையா அப்படின்னா நூறு பெர்சன்ட் அக்யூரேட்லி கரெக்டு. ஆனால் ஆறுக்குடையவன் நின்ற இடம் நம்மளை ஓங்கி ஓங்கி மிதிக்கும். அப்ப மிதிக்கும் அப்படிங்கும்போது ஆறுக்குடையவன் வந்து லக்கணத்துல இருந்தாலும் லக்கணத்தை அவனும் மதிக்க மாட்டான். ரெண்டாம் இடத்துல இருந்தா தன குடும்பம் மதிக்காது. மூணாம் இடத்துல இருந்தா புகழ் கீர்த்தியில கிடையாது. நாலாம் இடத்துல நின்னா குடும்பம் மதிக்க மாட்டான், தாய் தாய் மதிக்க மாட்டான். அஞ்சாம் இடத்துல நின்னா பெத்த பிள்ளை மதிக்காது. ஆறாம் இடத்துல இருந்தால் என்ன சொன்னா, ஆறாம் இடத்துல இருந்தால் கொஞ்சம் வலிமை. ஆறு குடையவன் ஆறுல இருக்கா, ரைட் ஓகே, நம்ம நல்லா இருந்துரும். ஆறு குடையவன் ஏழுல போயிருந்தா பொண்டாட்டி மதிக்க மாட்டான். ஆறு குடையவன் எட்டுல போயிருந்தா பிரச்சனைக்குரியது. ஆறு குடையவன் ஒன்பதாம் இடத்துல போயிருந்தா கோயிலுக்கு போனா வந்து அமைதியா போயிட்டு அமைதியா வந்துரு, அங்க பூசாரிக்கும் உனக்கு சண்டை வந்துடும். ஆமா, ஒன்பது என்பது கோவில். கோயில்ல போகும்போது என்ன சொன்னான்னா வந்து அங்க ஆறு குடையவன் நிக்கிறான், அவன் அவங்க அங்க அங்க வம்புக்கு இழுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும், கோவில்ல சண்டை வந்துடும். அதனால ஆறு குடையவன் எந்த இடத்தில் இருக்கிறானோ அந்த இடத்தில் வந்து உனக்கு ஒன்ன உங்களை வம்புக்கு அழைக்கும். நீங்க என்ன செய்யணும், கவனமாக வந்து அதை போய் வந்து என்ன சொன்னா, நோ, நான் உன்னிடம் சண்டைக்கு வரவில்லை, நான் உன்னை மதிக்க, நீ என்னை மிதி, ஆனா நான் உன்னை மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யணும், நம்ம அந்த இடத்த மதிச்சு மதிக்க கத்துக்கிடணும். அப்படி மதிக்க கற் கற்கும் போது என்ன நடக்கும் என்று சொன்னால், நீங்கள் பயங்கரமான வெற்றியை பெற்று விடுவீர்கள். நீங்கள் துவேஷத்தின் மூலமாகத்தான் உங்களை யார் மதிக்காம இவன் பெரியவனாக்கும், இவன் அப்படியாக்கும் இப்படியாக்கும்னு வந்து என்ன சொன்னான்னா, எப்ப பேச்சு வாங்க ஆரம்பிச்சிட்டீங்களோ, ஏன்னா ஒரு சமூகத்தில் ஒரு அந்தஸ்து வரும்போதுதான் விமர்சனம் வரும். சமூகத்தில் அந்தஸ்து வராத போது நம்மளை எவனும் தேட போறானா? தேடவே மாட்டான். அப்ப யார் ஒருவர் உங்களுக்கு எந்த இடத்துல இருந்து வைவாங்க அப்படின்னா வந்து ஆறாம் இடம் எந்த இடத்துல உட்கார்ந்து இருக்குது அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு வந்து ஒரு எதிர்ப்பு தன்மைகள் வந்து வந்து கொண்டே இருக்கும். அப்ப அந்த எதிர்ப்பு தன்மைகள் வந்து கொண்டே இருக்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னு நான் வந்து என்ன சொல்றேன்னா வந்து நீங்கள் வந்து என்ன அதை அதை வந்து என்ன சொல்றான்னா வந்து அதை கவனமாக அதை வந்து என்ன சொன்னா கவனமாக வந்து என்ன சொன்னா கர்மா என்று சொல்லக்கூடியது எல்லாமே சத்ருஸ்தானம். சத்ருஸ்தானத்தை வந்து சத்ருஸ்தானம் சத்ருவா தான் வேலை செய்யும். அது ஆறாம் ஒவ்வொருத்தருடைய சத்ருஸ்தானம் என்பது எந்த இடத்துல இருக்குன்னு பாருங்க, அங்கிருந்தான் துன்பம் வரும். அந்த இடத்தில் நீங்கள் வந்து அவமானப்படுத்தப்படுவீர்கள், அவமானப்படுத்தப்படுவீர்கள். அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா இது அனுபவத்தால் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உண்மை. அனுபவத்துல ஒரு உண்மையை சொல்றோம். அந்த அனுபவத்தில் சொல்லக்கூடிய உண்மையை நீங்கள் கரெக்டா பார்த்தீங்கன்னு வைங்க, நீங்க கரெக்டா வந்து பாருங்க, உங்களுக்கு வந்து என்ன சொன்னா ஆட்டோமேட்டிக்காவே வந்து என்ன சொன்னா அதோடைய மரியாதை என்ன என்பது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். நீங்கள் தெரியாமலாம் இருந்திருக்க முடியாது. அப்ப என்ன சொன்னா, ஆறுக்குடையவன் நின்ற இடத்தை வந்து நீங்கள் வந்து கவனிக்க உங்களுக்கு அந்த துன்பங்களை வந்து நீங்கள் வந்து அனுபவிக்க ஆரம்பித்து விட்டீர்கள் என்று சொன்னால், அந்த துன்பங்களை வந்து நீங்கள் அனுபவிக்க ஆரம்பித்து விட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை மேன்மை அடைய போகிறது என்று அர்த்தம். மேன்மைக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அந்த மேன்மைக்கு வராமலாம் போகாது. அப்ப ஆறுக்குடையவன் நின்ற இடத்தை மதியுங்கள், ஆனால் அது உங்களை மதிக்காது. அது எந்த இடமா வேணாலும் இருக்கட்டும், அது எந்த இடத்துல வேணாலும் இருக்கட்டும், அதை பத்தி கவலைப்படக்கூடாது. அப்ப நாம் என்ன செய்யணும்னா அந்த இடத்து இடத்தோடைய காரகத்துவ உறவை மதித்து மதித்து நாம் அந்த இடத்துல வந்து என்ன சொன்னா மிதிக்கப்படுகிறோம், அச்சுறுத்தப்படுகிறோம். ஏன்னா நம்மளை அந்த இடத்துக்கு வர வைப்பான். அவன் என்ன செய்வான், அந்த இடத்துக்கு வர வைப்பான். ஆறு கூடையவன் எந்த இடத்துக்கு வந்து நீங்கள் நின்றிருக்கிறோ அந்த இடத்துல நீங்க பிரியப்பட்டு போவீங்க. ஆனா உங்களுக்கு மரியாதை இருக்காது.
அப்ப நீங்க என்ன செய்யணும் என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த காரகம் வந்து ஒன்னாம் பாவமா ரெண்டாம் பாவமா மூணாம் பாவங்கள் வந்து ஒன்று உயிர் காரகமாக இருக்கலாம் அல்லது பொருள் காரகமாக இருக்கலாம். எனக்கு உயிர் காரகத்தில் இருக்கு, ஆறாம் பாவம் ஒன்பதுல இருக்கு, ஆறு கூட ஒன்பதுல இருக்கு. ஒரு சில விஷயங்களில் வந்து நாம் வந்து சில ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல போய் வந்து நாம் செயல்படும் போது அங்கே வந்து என்ன சொன்னா பெரிய ஒரு போராட்ட களம் இருக்கும், போராட்ட களம் இருக்கும். ஏன்னா அந்த ஆறு குடையவன் நின்ற இடத்தில் வந்து ஆறாம் இடம் என்பது ஒரு உபஜயஸ்தானம். ஆறாம் இடம் என்பது ஒரு உபஜயஸ்தானம், ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடியது. அந்த இடத்துல நமக்கு ஒரு வெற்றி இருக்கிறது. ஆறாம் இடம் என்பது ஒரு உபஜயஸ்தானம் தான், அது வெற்றி இருக்கிறது. அந்த இடத்தில் வந்து ஆறு குடையவனே போனா போய் உட்கார்ந்துருந்தான்னா, நீங்க போற இடம் ஒரு இடம் இருக்குன்னு வைங்களேன், அந்த இடத்துல உங்களுக்கு ஆறு குடையவன் உட்கார்ந்துருக்காரு. அப்போ உங்களுக்கு அந்த இடத்துல வந்து அதிக ஈடுபாடு இருக்கும். நம்ம அந்த இடத்துக்கு போனதுனால மேன்மை வரும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும். அப்ப நீங்க வந்து என்ன சொல்லலாம்னா அந்த இடத்துக்கு போவீங்க, நல்லா வளர்வீங்க. ஏன்னா அந்த உபஜயஸ்தானம் வெற்றியை கொடுக்கும். ஆனால் அந்த இடத்திலிருந்து ஒரு ஒரு துன்மார்க்கம் உங்களை நாடி ஏவப்பட்டு கொண்டே இருக்கும். அந்த துன்மார்க்கம் ஏவப்பட பட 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 என்ன செய்வீங்க அப்படின்னா, உங்களுக்கு அந்த துன்மார்க்கம் என்னத்துக்காக அதை செய்ய, நீ இங்கே வராதே, நீ இங்கே வராதே அப்படிங்கிறதான். அவமானப்படுத்துகின்ற இடத்திற்கு நாம என்ன செய்வோம், எதுக்குடா வம்பு இந்த பையோட போய் பிடிச்சிட்டு கலது நடக்கிறது நடக்குது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் நீங்கள் அப்படி நினைத்தாலும் அந்த இடம் என்ன செய்யும், கமான் பாய், ஓடியா ஓடியா ஓடியாங்க, நீங்க போவீங்க, அங்க ஒரு அவமானம். ஆனால் இதுல ஒரு பெரிய உண்மை என்ன தெரியுமா, அந்த அவமானப்படுத்துகின்ற அந்த கிரகத்திற்கு வந்து ஒரு பெரிய சந்தோஷம். அப்பாட இவனை அவமானப்படுத்திட்டோம், நம்மளுடைய காரகத்துவத்தை வச்சு அவ அவமானப்படுத்திட்டோம், இவன் வந்து என்ன முகம் குறாவி போறான் அப்படின்னு வந்து அது என்ன செய்யும், அந்த இடம் வந்து நம்மளை வந்து ஒரு ஆஹ் எக்காலமாக நினைப்பாங்க. ஆனால் அடுத்து கொடுப்பான் பாருங்க ஒரு வெற்றி, அதுக்கடுத்து என்ன செய்வீங்க, அந்த இடத்துக்கு வந்து பரிபூர்ணமாக முகமலர்ச்சியோட போவீங்க, ஹாப்பியா போவீங்க. அப்ப அந்த இடத்துல என்னடா இவனை நம்ம திரும்ப திரும்ப அவமானப்படுத்தணுமே, இவன் திரும்பவும் இந்த இடத்துல வந்து என்ன சொன்னான்னா செழிப்பால வாரான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை பார்த்து அது சோர்ந்து போகும்.
திரும்ப அந்த காரகத்துவத்தை விடுமா? விடாது. ஆ செஞ்சுட்டே தான் இருக்கும். அதனால ஆறாம் பாவக காரக கிரகம் வந்து நின்ற இடம் உங்களை அவமானப்படுத்தினாலும் திரும்ப திரும்ப போங்க. உங்களுடைய பெரிய வெற்றியை உங்கள் முகத்தில் கரி பூச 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 நீங்க பயங்கரமான பிரகாசமான சூரியனாக மாறிவிடுவீர்கள். இது என்னுடைய உண்மையான அனுபவம். உண்மையான அனுபவம்னா பயங்கரமான அனுபவம். நானும் நினைச்சு பார்ப்பேன், என்னடா வந்து இப்படி அப்படின்ட்டு. ஆனால் சத்தியமாக அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தவர் ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும், ஒரு சுகம் கிடைக்கும், ஒரு சுதந்திரம் கிடைக்கும், ஒரு நிம்மதி கிடைக்கும். ஏன்னா நம்மளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, ஏன்னா அவனுக்கு தெரியாது, தெருநாய்க்கு தெரியுமா நம்மளை கேவலப்படுத்துறோம் அப்படின்னு நினைப்பான். ஆனால் நாம் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறோம் என்பதை அவனால காண முடியாது. அது மறு இடத்துக்கு மறு தடவை அந்த இடத்துக்கு போனோம்னு வைங்க, கண்டிப்பாக வந்து அவமானப்படுத்துவான். அது காலம் பூராவும் அந்த ஆறாம் இடம், நம்ம ஆறாம் இடத்திற்குண்டான கிரகம் நின்ற இடம் நம்மளை வந்து துவேஷம் செய்யும். ஆனால் அந்த ஆறாம் இடத்திற்குண்டான நின்ற இடத்திற்குண்டான கிரகத்திற்குண்டான உறவை மதிக்க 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 ஏழுலே உட்காந்துருச்சு ஆறு கூட என்ன செய்வீங்க? எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு அம்மாவுக்கு வந்து ஆறு கூடையன்னு ஏழுல புருஷனை மதிக்கவே இல்லை, மதிக்க தோணாது. ஆறு கூடையவன் ஏழுல போய் உட்கார்ந்தா புருஷனை எப்படி மதிப்பா? மதிக்க தோணாது, மதிக்க தோணாது. ஆனால் அதே மனிதன் வந்து அந்த மனைவியை வைத்து, சரி அவருடைய புத்தி அவ்வளவுதான் சார், என்ன பண்றது, நம்ம என்ன சார் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலும் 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 வளர்ந்து கொண்டு வருகிறார். இந்த அம்மா வந்து என்ன சொல்றான்னா வந்து என்ன செய்யுது, திரும்பவும் அந்த இடத்துக்குள்ள இருந்துகிட்டு அந்த துவேஷத்தை தான் பண்ணி கொண்டே இருக்கும். ஆறு கூட ஏழுல போய் உட்கார்ந்தான்னா யாரு வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து கணவனை மதிக்கவே செய்வாங்க? மதிக்கலாம் மாட்டாங்க. ரெண்டாவது கணவன் பிடிக்காது. ஆறு கூடையவன் வந்து ஏழுல போய் உட்கார்ந்தா கணவனை பிடிக்குமா? நடக்காது. அப்ப இந்த பிடிக்காத உறவுகள் என்ன, பிடிக்காத உறவுகள் இப்படித்தான் இருக்குது. ஆனால் அவர்களுடைய சந்ததிகள் பய பயங்கரமான வளர்ச்சியில் இருக்காங்க. இந்த வெற்றி இருக்கும். இதெல்லாம் வந்து ஜோதிடத்தில் வந்து கொஞ்சம் விவரமா பார்த்தீங்கன்னா நடக்கும். அப்ப ஆறுக்குடையவன் நின்ற ஆறுக்குடையவன் நின்ற இடம் நம்மளை வந்து அவமானப்படுத்தும். ஆனால் அதை நாம் மதித்து போக போக நம்மளுக்கு பெரிய வெற்றி கிடைக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. நான் சொல்லல, பரிசித்து பாருங்கள். உங்களுக்கும் வெற்றி கிடைக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiRaagavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.